Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 127, இறைவார்த்தை 3. பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாளின் இறைவார்த்தையின் சிந்தனையின்படி, பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசு. ஆண்டவர் நமக்கு பரிசை கொடுக்க காத்திருக்கிறார். திருமணமான ஒவ்வொரு தம்பதியருக்கும் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் கொடுக்கும் பரிசு. ஏசாயா நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனத்தில், பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ என்கிறார் ஆண்டவர். மகப்பேற்றிற்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்கிறார் உங்கள் கடவுள். அதே ஏசாயா 66:7 திருவசனத்தில், வேதனை வரும் முன்னே சீயோன் பிள்ளை பெற்றாள், பிரசவ நேரம் நெருங்கும் முன்னே ஆண்மகவை ஈன்றாள் என்று நாம் வாசிக்கிறோம். நாளில் குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகள் அநேகர். ஆண்டவர் நமக்கு குழந்தை பேரை கொடுக்க காத்திருக்கிறார். பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் கொடுக்கும் பரிசு. அதனால் இந்த நாளில் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்ம ஆண்டவர் பாத்திரம் நம்ம ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனத்தில் நம்ம வாசிக்கும்போது நம்ம அன்னாள் என்ற சகோதரியை பார்க்கிறோம். அன்னாளுக்கு குழந்தை வரம் இல்லாமல் ஆண்டவர் நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறாங்க. அண்ணா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அவங்க போய் மனுஷர்கிட்ட போய் சொல்லலை. மனிதரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதே நலம் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடாங்க. அடுத்ததா அவர் பொருத்தனை செய்து வேண்டிக் கொண்டது, படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகி என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை தருவீரான்றால் அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்பு கொடுப்பேன், அவனது தலைமேல் சவரக்கத்தியே படாது என்று சொல்லி அன்னாள் வேண்டுகிறார். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க என்று சொல்லி. இவ்வாறு ஆண்டவர் திருமுன் அவர் தொடர்ந்து மன்றாடி கொண்டிருக்கும் போது ஏலி என்ற குரு அவருடைய வாயை கவனிக்கிறார். அண்ணா தம் உள்ளத்தினுள் பேசி கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மட்டும் அசைந்தன, குரல் வெளியே கேட்கல. ஆகவே ஏலி அவரை ஒரு குடிகாரி என்று நினைக்கிறார். ஏலி அவரை நோக்கி, நீ எவ்வளவு காலம் நீ குடிகாரியாக இருப்பாய், மது அருந்துவதை நிறுத்து என்றார். அதற்கு அண்ணா மறுமொழியாக சொல்கிறா, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண், திராட்சை ரசத்தையோ வேற எந்த மதுவையோ நான் அருந்தலை, மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன். மடியாலை ஒரு கீழ்த்தரமான பெண்ணாக நினைக்காதீங்க, ஏனெனில் என் துன்ப துயரங்கள் மிகுதியால் நான் இதுவரை ஆண்டவரோடு கூட பேசி கொண்டிருந்தேன் என்று கூறுவார். ஏலி சொல்றார், மன நிறைவோடு செல், இஸ்ரேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார் என்று பதிலளித்தார். அதற்கு அண்ணா சொல்றார், உம் அடியால் உன் கண்முன்னே அருள் பெறுவாராக என்று கூறி வெளியே சென்று உணவு அருந்தினார். அதற்கு பின்பு அவர்கள் முகம் வாடி இருக்கவில்லை என்று பார்க்கிறோம். அதற்கப்புறம் அண்ணா ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. உரிய காலத்தில் அண்ணா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவன் நான் ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவருக்கு சாமுவேல் என்று பெறுறார். மறுபடியுமா அந்த புள்ள பால் குடி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியுமா குழந்தைகிட்ட ஆண்டர்கிட்ட போய் அந்த குழந்தையை அர்ப்பணிக்கும் போது மீண்டுமாய் ஆண்டவர் அண்ணாவை நினைவு கூர்ந்து 5 குழந்தைகளை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சகோதர சகோதரிகளை, நாளில் குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் ஆண்டவர் காலத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். அந்த அண்ணாலை போல மனம் வருந்தி மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவர் நோக்கி மன்றாடும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை குழந்தை பாக்கிய தருவார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, அந்த நாளில் அப்பா கொடுத்த இறைவார்த்தையின் சிந்தனைப்படி ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவர்களும் செல்வம் மக்கட்பேர் அவர் கொடுக்கும் பரிசுன்னு சொன்னீங்களப்பா. இந்த பரிசுக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த தம்பதியர்களை நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே, இந்த குழந்தை பாக்கியத்தை தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் நாளை ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.